لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, இன்றைய நற்சிந்தனையில் நாம் மார்க்க கல்விகளாக எதை படிக்கிறோமோ அதை நடைமுறைப்படுத்துவோம் என்ற ஒரு தலைப்பின் கீழால் உங்களுடன் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, மார்க்க கல்வியை பொறுத்தவரையில் இந்த மார்க்கம் பொதுவாக நாம் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ்வால் தரப்பட்ட ஒன்று. அல்லாஹ்வால் ஒரு மனிதன் இந்த மார்க்கத்தை படித்துவிட்டு மாத்திரம் சும்மா இருக்கலாம் என்பதற்காக வேண்டி தரப்பட்ட ஒன்றல்ல. அதற்காகத்தான் வேதத்தை இறக்கிய அல்லாஹ் அதை நடைமுறைப்படுத்தி காட்டுவதற்காக, அதை செய்து காட்டுவதற்காக மனிதர்களிலிருந்தே ஒரு நபியை தெரிவு செய்தான் என்பதை பார்க்கலாம். அல்லாஹ்வுக்கு வேண்டுமாக இருந்தால் ஒரு மலக்கை பொறுப்பாக எடுத்து, ஒரு வானவரை எடுத்து இந்த மார்க்கத்தை விளங்கப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அப்படி செய்தது கிடையாது. அல்லாஹ் மனிதர்களிலிருந்தே ஒருவரை தெரிவு செய்து, மனிதர்களிலிருந்தே ஒருவரை கொண்டு வந்து அவரின் மூலமாக மார்க்கத்தை செய்து காட்டினான். உதாரணத்துக்கு மிகப்பெரிய ஒரு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எல்லா சட்டங்களும் இறங்கியது. ஆனால் அல்லாஹு தஆலா மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டேன் என்று எங்கேயும் சொல்லவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஹஜ்ஜத்துல் வதா, அல்லாஹ்வின் தூதருடைய ஹஜ் முதலாவதும் கடைசி ஹஜ்ஜும் அதுதான். அந்த ஹஜ்ஜை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் அதை செய்து காட்டினார்கள். அதை செய்து காட்டி முடிய அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்று நான் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு பூரணப்படுத்தி விட்டேன். அவ்வளவு காலமும் ஹஜ்ஜுடைய சட்டம் இருந்தது, புதிதாக எதுவும் வரவில்லை. ஆனால் அல்லாஹு தஆலா மார்க்கத்தை பூர்ணப்படுத்தினேன் என்று எப்பொழுது சொல்லுகிறான் என்றால், அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வின் தூதர் செய்ததற்கு பின்னால் தான். ஏனென்றால் பின்னால் யாரும் பேசிவிடக் கூடாது, மனிதனால் செய்ய முடியாததை இறைவன் கட்டாயப்படுத்தினான் என்று. மனிதனால் செய்ய முடியுமானதைத்தான் இறைவன் கொடுப்பான். எனவே அந்த மார்க்கத்தை அவன் படிக்க வேண்டும், அந்த மார்க்கத்தை விளங்க வேண்டும், அந்த மார்க்கத்தை அவன் நடைமுறைப்படுத்த வேண்டும். இறைவனை பொறுத்தவரையில் மனிதனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தான். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய சந்ததியினரைத்தான் நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம் என்று அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹு தஆலா மனிதனை கண்ணியப்படுத்தி மனிதனுக்கு என்னவெல்லாம் தேவையோ அத்தனையையும் கொடுத்து, உலகத்தில் ஹலாலானதில் எதையும் சாப்பிடலாம், எதையும் குடிக்கலாம், எதையும் அவனுக்கு அனுபவிக்கலாம் என்று சொன்ன இறைவன் மனிதனிடத்திலிருந்து தனக்குரிய ஒரு வாழ்க்கையை இறைவன் எதிர்பார்த்தார்.
தனக்குரிய ஒரு வாழ்க்கை ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதைத்தான் இறைவன் எதிர்பார்த்தார். இது இறைவனை பொறுத்த வரையில் நியாயம்தான். இது எங்களை பொறுத்த வரையிலும் நியாயம். எப்படி என்றால், நாம் ஒரு குழந்தையை பெற்று வளர்த்து அந்த குழந்தைக்குரிய உணவுகளை கொடுத்து, உடைகளை எல்லாம் நாம் வாங்கி கொடுத்து, குடிபானங்களை எல்லாம் நாமே கொடுத்து விட்டு அந்த குழந்தை நம்முடைய பேச்சை கேட்கவில்லை என்றால் நமக்கு கோபம் வரும். ஒரு செல்ல பிராணி நாமே வாங்கி நாமே வளர்த்து நாமே அதற்குரிய எல்லா செலவுகளையும் செய்து அந்த செல்ல பிராணி அடுத்த வீட்டுக்கு நன்றியுள்ளதாக இருந்தால் நமக்கு அதை விட வேறொரு கோபம் வராது. அதேதான் இறைவனுடைய பார்வையிலும் இறைவன் அத்தனையும் மனிதனுக்கு செய்து மனிதனை எந்த அளவுக்கெல்லாம் உயர்த்த முடியுமோ, எந்த அளவுக்கு என்றால் பாவமே செய்யாத அல்லாஹ்வுடைய ஏவலை மட்டும் செய்யக்கூடிய வானவர்களை விடவெல்லாம் உயர்த்தி அல்லாஹ் தஆலா அந்த அந்தஸ்தை கொடுத்து மனிதனிடமிருந்து தனக்குரிய வாழ்க்கையை எதிர்பார்க்கிறார். எனவே நாம் எதையெல்லாம் மார்க்க கல்விகளாக படிக்கிறோமோ, எதையெல்லாம் மார்க்கங்களாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்கிறோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். ஏதோ படித்தோம் சாதாரணமாக இருந்தோம் என்று நம்மால் இருந்து விட முடியாது. அன்பார்ந்தவர்களே, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு அழகான செய்தியை சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஹதீஸை எழுதுவதாக இருந்தால் அந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்திவிட்டுத்தான் எழுதுவேன். அவருடைய ஒரே ஒரு கிரந்தம் முஸ்னத் அஹ்மத், இன்னும் வேறு கிரந்தங்கள் இருக்கிறது. அந்த முஸ்னத் அஹ்மதில் மட்டும் 40,000 ஹதீசுக்கள் இருக்கிறது கிட்டத்தட்ட. ஒரு ஹதீஸை நடைமுறை எழுதுவதற்கு முன்னால் நான் அதை நடைமுறைப்படுத்துவேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் எழுதி கொண்டு போகின்ற பொழுது ஹிஜாமா செய்கின்ற ஹதீஸ் வந்தது. நான் ஒருவரை அழைத்து ஒரு தீனார் கொடுத்து ஹிஜாமா செய்துவிட்டு தான் அந்த ஹதீஸை எழுதினேன் என்று அவர்கள் பதிந்த செய்தியை நமக்கு பார்க்கலாம். அதே போலதான் சுஃபியானு சௌரி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அவரும் சொல்லுகிறார், தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஹதீஸை அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து வந்தாலும் அதை நான் ஒரு முறையாவது நடைமுறைப்படுத்துவேன், இல்லாமல் நான் எதையும் விட்டது கிடையாது என்கிறார். அன்பார்ந்தவர்கள், மார்க்க கல்வி பொதுவாக நிறைய நாம் படிக்கிறோம். ஒரு காலம் இருந்தது மார்க்க கல்வியால் பெரிய அளவு இருக்கவில்லை, ஆனால் நடைமுறைப்படுத்துகின்ற முறை இருந்தது. மகரிபு தொழுது விட்டு நாம் பள்ளியிலிருந்து வெளி வருகின்ற பொழுதே சில வீடுகளிலே அல் குர்ஆனுடைய சத்தங்கள் எல்லாம் கேட்கும். இன்னும் சில வீடுகளிலே மௌலூது ஓதுவார்கள் அல்லது கசீதாக்களை பாடுவார்கள். அது மார்க்கத்தில் இருக்கிறது இல்லை என்பது வேறு, ஆனால் அதையெல்லாம் அவர்கள் பாடிக்கொண்டு ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு மார்க்கமாக அது சொல்லப்பட்டது, சொன்னவர்களுடைய பிழை அது. ஆனாலும் அவர்கள் மார்க்கம் என்று தெரிந்தவுடனே செய்தார்கள். எனவே அன்றைய கால மார்க்கம் என்று எதையெல்லாம் சொல்லப்பட்டதோ, பிள்ளையோ சரியோ, அப்படியே நம்பி நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு காலத்தை நாம் முன்னைய கால பார்க்கலாம்.
ஆனால் துரதிருஷ்டவசம் மார்க்கத்தை சரியாக தெரிந்த நாம், குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக புரிந்த நாம் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதில் மிகப்பெரிய ஒரு கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா ஹதீஸ்களும் தெரியும், எல்லோருக்கும் எல்லா குர்ஆன் வசனங்களும் தெரியும். உதாரணத்துக்கு ஒரு குத்துபாவுக்கு இமாம் வந்து நான் இந்த தலைப்பில் தான் பேச போகிறேன் என்றால் பாமரன் கூட மௌலவி இதை இதை பற்றித்தான் பேசுவார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அத்தனை செய்தியும் தெரியும். முந்தித்தான் படித்தவர்கள் படிக்காதவர்கள், படித்த உலமாக்கள் பாமரர்கள் என்ற வித்தியாசம். இன்றெல்லாம் அப்படி கிடையாது, எல்லோருக்கும் மார்க்கம் தெரியும். ஆனால் அரபு தெரிந்தவர்கள் அரபு தெரியாதவர்கள் என்ற வித்தியாசம் இருக்கும். மிம்பர் மேடையிலே பேச தெரிந்தவர்கள் பேச தெரியாதவர்கள் என்ற வித்தியாசம் இருக்கும். ஆனால் மார்க்கம் தெரியுமா என்று பார்த்தால் எல்லோருக்கும் மார்க்கம் தெரியும். ஆனால் நடைமுறைப்படுத்துவதில் மிகப்பெரிய ஒரு கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். நாம் இப்பொழுது கூட இரண்டு தலைப்புகளில் இரண்டு விதமான செய்திகளை கேட்டிருப்போம். இரண்டும் பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்கனவே கேட்டதுதான். நாம் விரும்பியோ வெறுத்தோ ஒவ்வொரு ஜும்மாவையும் கேட்கிறோம். நம்முடைய நாடுகளில் இருக்கின்ற பொழுது நம்முடைய சொந்த மொழியில் ஜும்மாவை கேட்கிறோம். ஒரு வருடத்தில் ஒரு மனிதன் கிட்டத்தட்ட 52 ஹுத்துபாக்களை கேட்கிறார். ஒரே தலைப்பு என்று சொல்லி ஒரு 10 விட்டாலும் 42 ஹுத்துபாக்களை அவன் கேட்கிறான். 10 வருடங்களாக இருந்தால் எத்தனை கேட்டிருப்பான்? 20 வருடங்களாக இருந்தால் எத்தனை தலைப்புகளை கேட்டிருப்பான்? ஆனால் சுமக்கிறோம் அறிவுகளை மட்டும்தான். பேஸ்புக், வாட்ஸ்அப், அதே போல ஏனைய இணையதளங்களில் எல்லாம் நிறைய கல்விகளை சுமக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசம் நிறைய நடைமுறைப்படுத்துவதிலிருந்து தூரமாகத்தான் போய்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை. அன்பார்ந்தவர்களே, ஒரு கவிஞர் ஒரு அழகிய ஒரு கவிதையை சொல்லுகிறார். மிக முக்கியமான ஒரு கவிதை. அவர் சொல்லுகிறார், லௌகான லில் இல்மி மின் தூனி துகா ஷரஃபுன் லகான அஷ்ரஃபு ஹல்கில்லாஹி இப்லீஸ். அல்லாஹ்வுடைய படைப்புகளில், அதாவது லௌகான லில் இல்மி மின் தூனி துகா ஷரஃபுன், அறிவுக்கு தக்குவா இல்லாமல் நடைமுறைப்படுத்தல் இல்லாமல் சிறப்பு இருக்குமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய படைப்புகளிலேயே மிக சிறந்த படைப்பாக இப்லீஸ் இருப்பான். ஏன்? இப்லீஸை போல் அறிவாளி யாரும் கிடையாது. ஒரே ஒரு உதாரணம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நாம் எல்லாம் இப்லீஸை, ஷைத்தானை கண்ணால் கண்டது கிடையாது. நமக்கு ஒருவனை காட்டி இவன் மோசமானவன், இவனுடைய பழகாது என்றால் நாம் பழக மாட்டோம். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து, இவன் ஷைத்தான், இவனுக்கு நீங்கள் கட்டுப்படக்கூடாது, உங்களை வழிகெடுப்பான் என்று சொன்னதற்கு பின்னாலும் சுவர்க்கத்தில் வைத்து அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஃபஅஸல்லஹும ஷைத்தான், அவர்கள் இருவரையும் ஷைத்தான் வழி சருக செய்து விட்டார்.
அவன் வழிகெடுப்பான் என்று தெரியும், அல்லாஹ்வாலும் சொல்லப்பட்டதற்கு பின்னால் அவன் வழிகெடுத்தான். அந்த அளவுக்கு அவனிடத்தில் ஒரு அறிவு இருந்தது, அவனிடத்தில் ஒரு விதமான சக்தி அவனிடத்தில் இருந்தது. அத்தனை இருந்தும் அவனுக்கு சிறப்பு இல்லாததற்குரிய காரணம் அவனிடத்தில் நடைமுறைப்படுத்தல் இல்லை என்பதுதான். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்மிடத்திலும் அதே நிலைமை தொடருமாக இருந்தால் நமக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரு நிலைமைக்கு போய் விடுவோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே மிகப்பெரிய ஒரு உதாரணத்தை சொல்லுகிறான். சூரத்துல் ஜும்ஆவிலே தௌராத்தை படித்து தௌராத்தை நடைமுறைப்படுத்தாதவர்களை பற்றி. இது தௌராத்துக்கு மட்டும் பொருந்தும் என்பதல்ல, எந்த வேதமாக இருந்தாலும் படித்துவிட்டு நடைமுறைப்படுத்தவில்லையா, ஒரு மனிதன் மார்க்கத்தை படித்து நடைமுறைப்படுத்தவில்லையா, அவனுக்கும் அதே உதாரணம் பொருந்தும். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், மஸலுல் லதீன ஹும்மிலு தௌராத் சும்ம லம் யஹ்மிலூஹா கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. தௌராத்தை சுமந்து தௌராத்தை நடைமுறைப்படுத்தாதவர்கள், அவர்களுக்கு உதாரணம் பொதி சுமக்கக்கூடிய கழுதை என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். நம்முடைய பாசையில் ஏடு சுமக்கக்கூடிய கழுதை என்றும் நாம் சொல்லுவோம். ஏனென்றால் ஏடு சுமக்கக்கூடிய கழுதைக்கு அந்த ஏட்டில் என்ன பெருமதி இருக்கிறது என்பது தெரியாது. பொதி சுமக்கக்கூடிய கழுதைக்கு அது என்ன பெருமதியை சுமந்திருக்கிறது என்று தெரியாது. அதே போலதான் ஒரு மனிதன் எவ்வளவு அறிவை சுமந்திருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் வரவில்லை என்றால் எந்த பிரயோசனமும் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, சமூகத்திலே அது மோசமான சமூகம் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்லி முடிப்பதை நமக்கு பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நிறைய தெரியும். சுபஹு தொழாதது மிக பெரும் பாவம் என்று தெரியும், தொழாதவன் காபிர் என்று தெரியும், புறம் பேசுவது பாவம் என்று தெரியும், சினிமா பார்ப்பது இசை கேட்பது பாவம் என்று தெரியும். ஆனால் அத்தனை தெரிந்திருந்தும் நம்முடைய வாழ்க்கையில் திரும்ப திரும்ப அவைகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய இடத்தில் நடைமுறைப்படுத்தல் என்பது குறைந்திருக்கிறது என்பதுதான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. நபி தோழர்கள் சுப்ஹானல்லாஹ், ஒரு வசனத்தை இறைவன் அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து கேட்டாலும் நடைமுறைப்படுத்தாமல் போக மாட்டார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், நாம் அல்லாஹ்வின் தூதரிடம் 10 10 வசனங்களை மட்டும் தான் படிப்போம். அந்த 10 வசனத்தையும் நடைமுறைப்படுத்தாமல் மீதி வசனங்களுக்கு நாம் செல்ல மாட்டோம். அதை நடைமுறைப்படுத்தினால்தான் அடுத்த வசனங்களுக்கு செல்லுவோம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அதே போலதான் சில நபி தோழர்கள், உதாரணத்துக்கு நமக்கு சதக்காவை பற்றி நிறைய தெரியும், நிறைய நாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்படியே ஜூம் மூலமாக கூட நிறைய செய்திகள் கேள்விப்பட்டிருப்போம். நபி தோழர்களை பொறுத்து நாம் அவ்வளவு கேள்விப்பட்டும் சில நேரம் சதக்காக்கள் கொடுத்திருக்க மாட்டோம். ஆனால் நபி தோழர்களை பொறுத்தவரை ஒரே ஒரு செய்தி அவர்கள் கேட்டால் உடனேயே கொடுப்பார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதரிடத்தில், அல்லாஹ்வின் தூதருடன் இருந்த ஒரு மனிதர் மதீனாவிலே அல்லாஹ்வின் தூதர் இருக்கின்ற பொழுது ஒரு வசனம் இறங்குகிறது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்புவதை செலவழிக்காமல் உங்களுக்கு சொர்க்கம் செல்ல முடியாது என்ற வசனம். அந்த வசனத்தை கேட்கிறார். தன்னிடத்திலிருந்த மிக பெருமதியான தனக்கு விருப்பமான பைருஹா என்ற அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்தார். ஒரே ஒரு வசனம். நம்மை போல நிறைய குர்ஆன் வசனங்கள், நிறைய ஹதீஸ்கள் படிக்கவில்லை, ஒரே ஒரு வசனம். அதே போல அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மிக பெரும் தோட்டம் ஒரே ஒரு வசனம் கொடுத்து விட்டார். இப்படி நிறைய உதாரணங்களை நமக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். அன்பார்ந்தவர்களே, படிப்பது என்பது முக்கியம்தான், ஆனால் படிப்பை நடைமுறைப்படுத்துவது என்பது அதை விட முக்கியம். நம்மை நாம் மாற்றிக்கொள்ளாமல் அல்லாஹ் ஒரு காலமும் மாற்ற மாட்டான். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். உங்களை நீங்கள் திருத்தாமல், ஒரு சமூகம் தன்னை தானே திருத்திக் கொள்ளாமல் அல்லாஹு தஆலா ஒரு காலமும் திருத்த மாட்டான். ஒரு மனிதன் மாற வேண்டும் என்று நினைக்கிறானா, படிக்கின்ற குர்ஆன் வசனங்களையும் ஹதீசுகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறானா, தானாக முன்வந்து அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுப்லனா, யாரெல்லாம் நமக்காக வேண்டி முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்குரிய வழிகளை நாம் திறந்து கொடுப்போம். சுபகுக்கு எழும்புவது என்பது கஷ்டம்தான். நான் அல்லாஹ்வுக்காக எழும்ப போகிறேன் என்று சொல்லி ஒரு மனிதன் எழும்பினான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹு தஆலா அதை அவனுக்கு லேசுபடுத்தி கொடுப்பான். ஒருவனுக்கு சதக்கா கொடுப்பது என்பது கஷ்டமாக இருக்கும், மனசிலே ஒரு சங்கடமாக இருக்கும். அல்லாஹ்வுக்காக நான் கொடுக்க போகிறேன் என்று சொல்லி ஒரு மனிதன் கொடுக்க வந்தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் அதிலே பரக்கத்தை கொடுப்பான், அல்லாஹ் அதிலே நிறைய வழிகளை அவனுக்கு திறந்து கொடுப்பான் என்பதை நமக்கு பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களை, இதை பற்றி சொல்வதாக இருந்தால் நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த தலைப்பை தெரிவு செய்வதற்குரிய காரணம் இதுதான். நாம் நிறைய படிக்கிறோம், எப்பொழுதும் பயான்களையே கேட்டுக்கொண்டிருக்கிறோம், மார்க்கத்துடனேயே தொடர்பாக இருக்கிறோம். ஆனால் அறிவுகளாக மட்டும் சுமந்துவிட்டு அதை நடைமுறைப்படுத்தாமல் விடக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அது இஸ்லாத்திலே எச்சரிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு மோசமான நிலை என்பதை நான் நீங்களும் மறந்துவிடக் கூடாது என்பதை ஒரு ஞாபக மூட்டலுக்காகத்தான் இன்றைய தலைப்பாக கூட அதை தெரிவு செய்தேன். இமாம் முகமது இப்னு அப்துல் வஹாப் தன்னுடைய கிரந்த முசூலு தாசா எனும் புத்தகத்தில் ஒரு முஸ்லிம் அடிப்படையில் செய்ய வேண்டிய, அடிப்படையில் தெரிந்திருக்க வேண்டிய 4 அம்சங்களில் முதலாவது கல்வியை கொண்டு வருகிறார்கள், இரண்டாவது அதை நடைமுறைப்படுத்துகின்ற அமலைத்தான் சொல்லுகிறார். அதற்கு பின்னால் தான் தஅவா செய்வது, அதற்கு பின்னால் தான் தஅவாவின் மூலமாக வருகின்ற சோதனைகளின் பொறுமையாக இருப்பது எல்லாம். ஒரு மனிதன் அடுத்தவருக்கு சொல்வதற்கு கல்வியை தக்க நடைமுறைப்படுத்துவதைத்தான் இஸ்லாம் மிகவும் வலியுறுத்தி சொல்லுகிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மிக ஆழமாக மனதிலே இந்த ஹதீஸை பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், லா யஸாலு கதமா அப்தின் யௌமல் கியாமா, ஒரு மனிதனுடைய 2 காலும் நாளை மறுமையில் நகராது. ஹத்தா யுஸ்அல அன் அர்பா, 4 விடயங்களை பற்றி அவனிடத்தில் கேட்கப்பட்டு அவன் பதில் சொல்லாமல் அவனுடைய கால் நகராது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வ அன் ஃபீம அமில பிஹ். அவனுடைய கல்வியை பற்றி கேட்கப்படும். அந்த கல்வியால் அவன் என்ன செய்தான் என்று அல்லாஹ் தஆலா நிச்சயம் கேட்பான். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்பான். நீங்கள் படித்தீர்கள் நிறைய, என்ன செய்தீர்கள்? நான் நிறைய படித்தேன், என்ன செய்தேன்? அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இந்த கேள்வி கேட்பான். எனவே நம்முடைய கேள்விக்குரிய பதிலை நாம் சொல்லாமல் நம்முடைய கால் மாலை மறுமையில் நகராது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே அந்த கேள்வி வருவதற்கு முன்னால் அதற்குரிய விடையை நாம் இன்றிலிருந்தே நாம் தேடி அதை நடைமுறைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்குரிய முயற்சியை செய்வோம். அல்லாஹு தாலா எதையெல்லாம்